அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து நபிமார்களுடைய வரலாறுகளை ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறையும் ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறையும் முழுமையாக நாங்கள் பார்த்துவிட்டோம். இப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, கடைசி பதிவுல யார் இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய கூட்டத்தார் யார், அவர்களுடைய பிள்ளைகள் யார் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்த்தோம். அருமையானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட முதலாவது இறை தூதர். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முதல் ரசூலாக அனுப்புவதற்கு, நன்மையை ஏவி தீமையை தடுங்கள் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், இவர்களுடைய காலத்தில் தான் உலகத்திலே முதன் முதலாவதாக சிலை வணக்கம் தோன்றியது. அல்லாஹ் இந்த விடயங்களை சுருக்கமாக சூரா நூஹ் அத்தியாயம் 71 தெளிவாக கூறுகிறான். இந்த சூராவுடைய தஃப்சீரிலே முஹம்மத் பின் காப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், உலகத்தில் முதன் முதலாவதாக சிலை வணக்கம் எந்த சந்தர்ப்பத்திலே உருவானது என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் தான். அங்கிருந்தவர்கள் தான் சிலை வணக்கத்தை ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு படிப்படியாக மக்களுக்கு மத்தியிலே இது பரவி முழு உலகத்திலும் சிலை வணக்கம் உருவாக ஆரம்பித்தது. இதனுடைய ஆரம்ப கட்டம் எப்பொழுது என்றால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் முக்கியமாக 5 நல்லடியார்கள் இருந்தார்கள். சூரா நூஹ் அத்தியாயம் 71 வசனம் 23 இந்த 5 பேருடைய பேரையும் அல்லாஹ் கூறுகிறான். வத், சுவா, யகூத், யஊக், நஸ்ர் ஆகிய 5 பேர் அந்த காலத்திலே வாழ்ந்தார்கள். இறை வணக்கத்திலே ஈடுபட்ட நல்லடியார்கள் இவர்கள். இவர்கள் மரணமடைந்ததற்கு பிறகு அந்த காலத்திலே வாழ்ந்த மக்களுக்கு பெரும் ஒரு கவலை ஏற்பட்டது. எந்த அளவுக்கு நல்லடியார்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள், இவர்கள் தற்பொழுது இல்லையே, எங்களுக்கு நல்ல விடயத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் இல்லையே என்று கவலைப்பட்டார்கள். இந்த தருணத்தை ஷைத்தான் சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு என்ன செய்தான் என்றால், இவர்களுடைய உள்ளத்திலே ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். அது என்னவென்றால், இவர்களுடைய உள்ளத்திலே ஷைத்தான் ஊசலாட்டத்தை போட்டான். நீங்கள் இவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம், இவர்களுடைய உருவங்களை நீங்கள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், இவர்களுடைய உருவங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நல் அமல் செய்வதற்குரிய ஆசை உங்களுடைய உள்ளத்திலே பிறக்கும், அதற்கு பிறகு நீங்கள் நல் அமல்களிலே ஈடுபடுங்கள் என்று ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். அதற்கு பிறகு இந்த விடயம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் கலந்தாலோசித்து ஒரு முடிவை எடுத்தார்கள். என்ன, அந்த 5 பேருடைய உருவங்கள் சிலைகளாக செய்யப்பட்டன. செய்து ஒரு இடத்திலே வைத்தார்கள். இவர்கள் எப்பொழுதெல்லாம் மன கஷ்டத்திலே இருப்பார்களோ அப்பொழுது அந்த சிலைகளை பார்ப்பார்கள். அந்த சிலைகளை பார்த்ததும் அந்த நல்லடியார்கள் செய்த நல் அமல்கள் தான் இவர்களுடைய ஞாபகத்துக்கு வரும். உடனே சென்று நல் அமல்களிலே ஈடுபட ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்திலே ஷைத்தான் சிலைகளை வணங்கச் சொல்லவில்லை. இப்படித்தான் ஷைத்தான் படிப்படியாக மக்களை வழிகெடுப்பான். பிறகு என்ன நடக்கிறது? அந்த ஜெனரேஷனும் முடிவடைகிறது, அவர்களும் மரணிக்கிறார்கள். அடுத்த ஜெனரேஷன் வந்த சந்தர்ப்பத்தில் இப்பொழுது ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியிலே பெரும் ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறான். இதோ பாருங்கள், இந்த 5 சிலைகளைத்தான் உங்களுடைய தந்தைமார்களும் வணங்கி கொண்டிருந்தார்கள். ஆகவே இதற்கு பிறகு நீங்களும் இந்த 5 சிலைகளை வணங்குங்கள் என்ற ஒரு ஊசலாட்டத்தை போடுகிறான். அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் இது நல்ல விடயம் அல்லவா, எங்களுடைய தந்தைமார்கள் எதை செய்தார்களோ அதை நாங்களும் பின்பற்றுவோம் என்று சொல்லி இந்த சிலை வணக்கத்தை இவர்கள் தான் ஆரம்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, உலகத்திலே முதன் முதலாவதாக இந்த அடிப்படையில் தான் சிலை வணக்கம் ஆரம்பமானது. அதற்கு பிறகு படிப்படியாக முழு உலகத்திலும் பரகி அரேபிய தீபகற்பத்திலும் இந்த சிலை வணக்கம் உருவாக ஆரம்பித்தது. ஆகவே இப்படியாப்பட்ட மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூலாக ஆக்கி அனுப்பினார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருடங்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலே பாடுபட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வின் பக்கம் இந்த மக்களை அழைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் யாருமே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். அல்லாஹ் சூரா நூஹிலே ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படியெல்லாம் இந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள் என்பதை கூறுகிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், கால ரப்பி, என்னுடைய இரட்சகனே, இன்னி தஅவுது கௌமி லைலவ வ நஹாரா, இரவு பகலாக என்னுடைய கூட்டத்தாரை உன் பக்கம் நான் அழைத்துக் கொண்டே இருந்தேன். ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, நான் அழைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் விரண்டோடுவதை தவிர வேறொன்றும் அதிகரிக்கவில்லை. அப்படி என்றால் நான் எப்பொழுதெல்லாம் இவர்களை அழைக்கிறேனோ அந்த சந்தர்ப்பத்திலே என்னை பார்த்தவுடன் இவர்கள் விரண்டோடி விடுவார்கள். வ இன்னி குல்லமா தஅவுதுஹும் லித்தக்ஃபிர லஹும், நீங்கள் செய்த தப்பு தவறுகளுக்கு பாவமன்னிப்பு தேடுங்கள் என்ற விடயத்தின் பக்கம் இவர்களை நான் அழைக்கும் பொழுதெல்லாம் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், தங்களுடைய விரல்களை என்னுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு கேட்கக்கூடாது என்பதற்காக காது ஓட்டைகளிலே வைத்துக் கொள்வார்கள். வஸ்தக்ஷவ் சியாபஹும், தங்களுடைய முகங்களை ஆடைகளினால் மூடிக்கொண்டு ஓடிவிடுவார்கள். வ அஸர்ரு, மேலும் பிடிவாதத்துடன் இருந்தார்கள். வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, உலகத்திலே பெருமை அடித்து வாழ்ந்தார்கள். சும்ம இன்னி தஅவுதுஹும் ஜிஹாரா, இந்த மக்களை நான் தொடர்ந்து பகிரங்கமாகவும் அழைத்தேன். சும்ம இன்னி அஅலன்து லஹும் வ அஸ்ரர்து லஹும் இஸ்ராரா, அடுத்த ஆயத்தில் கூறுகிறார்கள், நான் என்னுடைய கூட்டத்தாரை பகிரங்கமாகவும் அழைத்தேன், ரகசியமாகவும் அழைத்தேன், ஆனால் யாரும் என்னுடைய பேச்சை கேட்கவில்லை. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அந்த மக்களிடத்திலே நான் உங்களுடைய இரட்சகனிடத்திலே நீங்கள் பாவமன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் மிக மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்றும் நான் சொன்னேன். இப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடினால் யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் தொடர்ச்சியான மழையை உங்களுக்கு அனுப்புவான். வயும் திதுக்கும் பி அம்வாலி வபனீன், ஆண் குழந்தைகளிலும் சொத்து செல்வங்களிலும் அல்லாஹ் உங்களுக்கு விசாலத்தை ஏற்படுத்துவான். வயஜஅல் லக்கும் உங்களுக்கு தோட்ட துறவுகளையும் ஆறுகளையும் ஏற்படுத்துவான் என்றெல்லாம் நாம் இவர்களுக்கு கூறினேன். ஆனால் யாருமே என்னுடைய பேச்சை கேட்கவில்லை என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு காலம் உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி சென்ற பதிவிலே நான் பேசியிருந்தேன். உலகத்திலே அல்லாஹ்வின் பக்கம் மட்டும் இவர்கள் 950 வருடங்கள் அழைத்துக் கொண்டிருந்தார்கள். சில சந்தர்ப்பங்களில் கற்களால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த மக்கள் அடிப்பார்கள், அவர்கள் காயப்பட்டிருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தன்னுடைய இறக்கையினால் இவர்களை தடவுவார்கள். அந்த காயங்கள் அப்படியே சுகம் பெற்றுவிடும். பிறகு மறுநாளும் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய கூட்டத்தாரை அழைப்பார்கள். இதே போல கற்களால் இவர்களை அடிப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தடவுவார்கள், சுகம் பெற்றுவிடும். இப்படி ஒவ்வொரு நாளும் நடக்கும். இதை பற்றி இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலை அல் பிதாயா வன்னிஹாயாவிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய சமுதாயத்தினரை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இவர்கள் சிலை வணக்கத்தில் ஈடுபட்டார்கள். சொல்ல போனால் ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கு ஒவ்வொரு சிலைகள் வர ஆரம்பித்தது. எந்த 5 சிலைகளை பிரதானமாக இந்த கூட்டத்தார் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தார்களோ இந்த சிலைகள் பிற்காலத்திலே அரேபிய சில கோத்திரத்தாருக்கு மத்தியிலும் பிரபல்யம் அடைந்தது. இந்த சிலைகளை வைத்து சில அரேபிய கோத்திரத்தாரும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அல்லாமா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பற்றி கூறும் பொழுது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு இந்த சிலைகள் அரேபிய தீபகற்பத்திலும் தோன்றின. இந்த சிலைகளில் முதலாவதாக இருந்த வுத் என்ற சிலை தௌமத்துல் ஜந்தல் என்ற பகுதியில் இருந்த கல் கோத்திரத்தால் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். சுவா என்ற சிலையை ஹுதைல் கோத்திரத்தார் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். யகூஸ் என்ற சிலையை முராத் கோத்திரத்தார் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு சபா என்ற ஊரிலே இருந்த ஜுருஃப் என்ற இடத்தில் வசித்து வந்த பனு குதைஃப் கோத்திரத்தாரும் இந்த சிலையை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். யஊக் என்ற சிலையை ஹம்தான் கோத்திரத்தார் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். நஸ்ர் என்ற சிலையை பனு ஹிம்யர் கோத்திரத்தார் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்படி இந்த சிலை வணக்கம் முழு உலகத்திலும் பரவ ஆரம்பித்தது. இதனுடைய ஆரம்ப கட்டம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம். பல நூறு வருடங்கள் இவர்களுக்கு மத்தியிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முயற்சி செய்தார்கள். கடைசியில் 80 அல்லது 83 பேர் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேச்சை கேட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரும் ஒரு கப்பலை கட்ட சொல்கிறான். பெரும் ஒரு கப்பலை கட்டி முடித்தார்கள். ஒவ்வொரு படைப்பில் இருந்தும் ஒரு ஜோடுகளை கப்பலிலே ஏற்றுமாறு அல்லாஹ் கூறினான். இதற்கு பிறகு என்ன நடந்தது, அந்த கப்பலுடைய விசாலம் என்ன, எந்த இடத்தில் வைத்து கட்டினார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். நபிமார்களுடைய வரலாறை முழுமையாக அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.